இரண்டு திங்களாய் அடங்கி நின்ற தூய்மைதான் கையிரண்டு காலிரண்டு கண்ணிரண்டுமாகியே மெய்திரண்டு சத்தமாய் விளங்கிரச கந்தமும் துய்ய காயமானதும் சொல்லுகின்ற தூய்மையே.
இந்த பாடலின் மூலம் சிவவாக்கியர் சித்தர் மனிதனின் உடல் உறுப்புக்கள் அனைத்தும் எதை தீட்டு என்று கூறுகிறோமோ அதிலிருந்துதான் உருவாகிறது என்று கூறுகின்றார். 10 மாத காலங்கள் தாயின் கருவறையில் அடங்கி நின்ற தூய்மை எனப்படும் தீட்டினால் உயிர் வளர்ந்து கைகள் இரண்டு, கால்கள் இரண்டு, கண்கள் இரண்டாகி மெய்யாகிய உடம்பு திரண்டு உருவானது. அதில் சத்தம் கேட்கும் காதுகளும் சுவையை உணர வாயும் கந்தமாகிய நாற்றம் உணர மூக்கும் தோன்றி சுத்தமான உடம்பு உருவானது. உலகில் உள்ள மானிடர்கள் சொல்லும் தீண்டத்தகாத தீட்டினால் உருவானதே இந்த உடம்பு என்பதே உண்மை என்று சிவவாக்கியர் சித்தர் கூறுகின்றார். மனிதா, தீட்டு என்று எதுவும் இறைவனுக்கு இல்லை. இந்த மானிட உடம்பே தீட்டினால் உருவானது என்பதை உணர்ந்து கொள்.